முதலில் உங்கள் பெயரை அறிவியுங்கள் சகோதரரே.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் மயூர். நான் எனது முஸ்லீம் அல்லாத எனது நண்பருக்காக இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன். இது எனது கேள்வி அல்ல. அவர் முன்னே வர கூச்சப்படுகிறார். ஆகவே நான் தொடரலாமா?
உங்கள் பேர் என்னவென்று சொன்னீர்கள்?
மயூர். இஸ்லாத்தை தழுவியிருக்கிறேன். இது எனது முஸ்லீம் அல்லாத நண்பனுடைய கேள்வி. அவர் முன்னே வர கூச்சப்படுகிறார். அதனால் நீங்கள் அனுமதித்தால் ஓகே. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
அவருடைய கேள்வி என்னவென்றால், ஜாகிர் பாய் குறிப்பிட்ட எல்லா முன்னறிவிப்புகளும் உலகின் பலதரப்பட்ட புனித நூல்களில் பின்னால் சேர்க்கப்பட்டதாக, அதாவது இஸ்லாத்தை பரப்பும் ஒரு வழியாக பின்னால், அதாவது பின்னால் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்று அவர் கூறுகிறார்.
சகோதரர் கேட்டது நல்ல கேள்வி. எல்லா புனித நூல்களிலும் இந்த முன்னறிவிப்புகள் பின் சேர்க்கையாக சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்பது சாத்தியமா? இது முடியுமா? ஆம், இருக்கலாம். அவை சேர்க்கப்படவில்லை என்றால், புனித நூல்கள் பரிசுத்தமாக இருந்தால் கடவுளின் வார்த்தை என்று நம்ப வேண்டும், முகமது நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். இவையெல்லாம் சேர்க்கப்பட்டது என்று சொன்னால் புனித நூல்கள் மாசடைந்து விட்டது, அதை ஒதுக்கிவிடுங்கள். அந்த நூல்களை ஒதுக்கிவிட்டால் ஒரே ஒரு பரிசுத்தமான நூல் திருக்குரான் தான். எப்படி பார்த்தாலும் குரானின் பக்கம் வர வேண்டும். தலை விழுந்தால் நான் ஜெயிப்பேன், பூ விழுந்தால் நீங்கள் தோற்று விடுவீர்கள்.
அடுத்த கேள்வியை கேட்கலாம் சகோதரரே.
மாலை வணக்கம். நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அதற்கு முன்னால் எனது பெயர் எம். ரமேஷ்குமார். நான் மயாபூலிலிருந்து வருகிறேன். நான் ஒரு பாதிரியார். சகோதரரே, இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் குரான் தான் இறுதியானது என்று கூறினீர்கள். சரி, எனது கேள்வி என்னவென்றால், அதாவது யமாமா போர்க்களத்தில் மக்கள் இறந்தார்கள். அவர்கள் அனைவருமே குரானை மனனம் செய்தவர்கள்தான். அபுபக்கர் காலத்தில் மிக குறைவானவர்களே ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரண்டாவது, சஹீஹுல் புகாரி பாகம் 6 ஹதீஸ் எண் 510 கூறுகிறது, அதாவது மூன்றாவது கலீஃபா வந்த பின்பு அரிமியா மக்களுடன் போரிட்டு கொண்டிருந்தபோது அந்த நேரத்தில் பலரும் வித்தியாசமான குரான்களை வைத்து ஓதிக்கொண்டிருந்ததை அவர் கண்டார். ஆகவே உஸ்மான் மற்றொன்றை வெளியிட்டார். திருக்குரான் அத்தியாயம் 15 வசனம் 9, அதாவது நிச்சயமாக நாம் தான் இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் கூறுகிறான். குரான் அருளப்பட்ட போது அந்த நேரத்தில் எப்படி அது மாசுபட்டது? யார் மாசுபடுத்தினார்கள்? எப்போது அதை மாசுபடுத்தினார்கள்? எதற்காக அதை மாசுபடுத்தினார்கள்? அதை கொஞ்சம் விளக்கமாக கூற வேண்டும். இதுதான் எனது கேள்வி.
சகோதரர் ஒரு கேள்வி கேட்டுள்ளார். அவர் சொன்னார், குரான் கூறுகிறது சூரா அல் ஹிஜ்ர் அத்தியாயம் 15 வசனம் 9 என் உரையிலும் குறிப்பிட்டேன், நாம் தான் இவ்வேதத்தை இறக்கி வைத்தோம், நாமே இதை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். குரானே குரான் மாசற்றது என்று சொல்கிறது, கலப்படம் இல்லாதது என்று அல்லாஹ் சொல்கிறான். பிறகு ஏன் ஹஸ்ரத் அபூபக்கர் காலத்தில் குரான் இல்லாமல் போனதாகவும் மூன்றாவது கலீஃபா உஸ்மான் ஆட்சிக்கு வந்ததும் பலவிதமான குரான் ஓதப்படுவதை கண்டார் என்றும் சஹீஹுல் புகாரியில் கூறப்பட்டிருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். சகோதரரே, நீங்கள் சஹி புகாரியை பற்றி சொன்னது சரிதான். ஹஸ்ரத் உஸ்மான் அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர் கண்ட விஷயங்கள் என்னவென்றால் குரான் பலவிதமாக தொழப்படுவதை கண்டார். உதாரணத்திற்கு ஆங்கில மொழியில் பலவிதமான உச்சரிப்புகள் உள்ளன. ஒரே மாதிரியான ஆங்கிலத்தை தென்னிந்தியர்கள் வேறு விதமாக உச்சரிப்பார்கள். What is your name? ஒரு ஆங்கிலேயர் what is your name? ஹைதராபாத்தில் உச்சரிப்பு வேறாக இருக்கும், அதை என்னால் பேச முடியாது. ஹிந்தி ஸ்டைலும் வித்தியாசமானது. எனது மனைவி நீங்கள் ஏன் ஹைதராபாதி உருதுவில் பேசக்கூடாது என்று கேட்டார்கள். நக்கோ. பாம்பேவில் நாங்கள் நக்கோ என்று சொல்வதில்லை. நாங்கள் பாம்பேவில் ஆயங்கா காயங்கா பியங்கா ஜாயங்கா. பாம்பேவை சேர்ந்த சகோதரர் நேற்று என்னிடம் சொன்னார், ஆயங்கா காயங்கா நேற்று குறைவாக இருந்தது என்றார். ஆகவே ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு விதமான உச்சரிப்பு முறை உள்ளது. ஆகவே ஹஸ்ரத் உஸ்மானின் காலகட்டத்தில் அரபியில், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அரபி பலவிதமாக உச்சரிக்கப்பட்டது. இறை தூதர் 7 விதமான உச்சரிப்புக்கு அனுமதி தந்தார்கள். ஆகவே உச்சரிப்புகளில் உள்ள வித்தியாசங்களால் தவறுகள் உண்டாகலாம். அவ்வாறு தவறுகள் நடந்தபோது அவர் கூறியது, நாம் இதற்கு ஒரு முடிவெடுப்போம், சரியான உச்சரிப்பை தான் பின்பற்ற வேண்டும் என்று கூறினார். ஆகவே அவர் செய்தது அந்த உச்சரிப்பை சரி செய்தது மட்டும்தான். இப்பொழுது யாராவது what is your name என்று சொன்னால் ஆங்கிலேயர் என்ன ஆங்கிலம் இது என்று சொல்வார். What is your name, what's your name? அமெரிக்க உச்சரிப்பு வித்தியாசமாக இருக்கும், பிரிட்டிஷ் வித்தியாசமாக இருக்கும், பொதுவான உச்சரிப்பும் உண்டு. சிலவற்றை ஏற்றுக்கொள்ளலாம், சிலதை முடியாது. இது ஒரு காரணமாகும். அவர் உச்சரிப்பை சரி செய்தார். இரண்டாவதாக, முகமது நபி அவர்கள் குரான் இறங்கிய பின்பு விசேஷமான எழுத்தாளர்களையும் முக்கியமான சஹாபாக்களையும் அழைத்து தங்களுக்கு இறங்கிய குரான் வசனங்களை ஓதி காண்பிப்பார்கள். சஹாபாக்கள் எழுதி கொண்டார்கள், அதை அவர்கள் சரிபார்த்தார்கள். இந்த விஷயத்தில் ஜைத் பின் தாபித், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் முக்கியமானவர். மற்ற எழுத்தாளர்களும் இருந்தார்கள். இதை தவிர பல சஹாபாக்கள் இறை தூதர் குரான் வசனங்களை சொல்லும் போது கேட்டு அதை தங்கள் வீடுகளுக்கு சென்று தங்கள் நினைவில் உள்ளதை எழுதி கொண்டார்கள். இங்கு சிலர் எனது பேச்சினை கேட்டு வீட்டுக்கு சென்று சில குறிப்புகளை எழுதினால் சரியாக இருக்கலாம், தவறாக இருக்கலாம், சொன்னபடி இருக்காது. ஆனால் அதை உரியவரிடம் கொடுத்து பரிசீலனை பண்ணினால் பரவாயில்லை, நான் குறிப்புகளை கொடுப்பேன், மீண்டும் வாசிக்கச் சொல்வேன், தவறாக இருந்தால் திருத்துவேன். ஆகவே முகமது நபி அவர்கள் வைத்திருந்த குரானின் பிரதி அவர்கள் உயிரோடு இருக்கும் போது அவர்களால் சரிபார்க்கப்பட்டது. அது அவர்களின் மனைவி ஹஸ்ரத் அப்சாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். அவர் உமர் அவர்களின் மகளாவார். அவருக்கும் சாந்தி உண்டாகட்டும். அவர்களிடம் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. சிலர் தங்கள் நினைவில் உள்ள விஷயங்களை சுயமாக எழுதிய போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகவே குரானில் எந்த தவறும் இல்லை. சில நபர்கள் தங்கள் குறிப்புகளை எழுதியிருந்தாலும் ஹஸ்ரத் உஸ்மான் சொன்னார், அதுதான் உண்மையான குரான் என்று தவறாக எண்ணிவிடாதீர்கள் என்றார். நான் உண்மையான குரானின் பிரதிகளை எடுத்து உலகத்தின் பல பகுதிகளுக்கு அனுப்பப் போகிறேன் என்றார். இதன் மூலம் அவர்கள் இதுதான் ஆதாரப்பூர்வமானது என்று நம்புவார்கள். குரான் மாற்றமடையவில்லை. சிலர் தங்களுடைய சொந்த கருத்துக்களை எழுதி வைத்ததனால் மக்களுக்கு அது 100% சரியானதா என்பதில் சந்தேகம் ஏற்பட்டது. ஆகவே மூன்றாவது கலீஃபாவான ஹஸ்ரத் உஸ்மான், அல்லாவின் சாந்தி அவர் மீது உண்டாவதாக, அவர் சஹாபாக்களை அழைத்து அவர்களை ஒன்று கூட்டி அசல் மூலத்திலிருந்து பிரதிகளை எடுத்து உலகின் பல பகுதிகளுக்கு அனுப்பினார். அதில் ஒரு நகல் இன்றும் கூட தாஷ்கேந்தில் காப்டாக்கி மியூசியத்தில் உள்ளது. அதை ஆராய்ந்து பார்த்தால் சொல்லுக்கு சொல் சரியாக இருக்கும். இப்பொழுது ஹாஃபில்கள் இருக்கிறார்கள். நீங்கள் என்று எல்லா பிரதிகளையும் எரித்து விட்டாலும் கோடிக்கணக்கான ஹாஃபில்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குரான் மனப்பாடமாக தெரியும். எல்லா குரானையும் எரித்து விட்டாலும் ஒரு பேச்சுக்காக இவர்கள் ஒன்று கூடினால் மறுபடியும் குரானை சொல்லுக்கு சொல் மாறாமல் மீண்டும் தந்துவிட முடியும். இதுவே எனது பதில்.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري، يا إلهي خذ بقلبي للرشاد.